அனைவருக்கும் வணக்கம். இன்று நான் பேசப்போகும் தலைப்பு காலகாலமாய் பேசப்பட்ட தலைப்பு, ஏன் நாம் பேசி பேசி ஓய்ந்து போன தலைப்பு, பெண் சுதந்திரம். பெண் சுதந்திரமா? அதுதான் உங்களுக்கு இவ்வளவு கொடுத்துட்டோமே, இதுக்கு மேல என்ன வேணும் என்ற சில ஆண்களின் குரல் என் காதுகளில் கேட்கிறது. ஆண்கள் என்ன கொடுப்பது, அதைத்தான் நாங்களே எடுத்துக்கொண்டோமே என்ற சில பெண்களின் குரலும் எனக்கு கேட்கிறது. ஆனால் உண்மையில் முழுமையான பெண் சுதந்திரம் நமக்கு கிடைத்து விட்டதா என்ற கேள்வி என் போல் பலரிலும் இருக்கிறது. பெண் பிள்ளைகளே வேண்டாம் என்று இருந்தது ஒரு காலம். பெண் பிள்ளைகள் இருக்கட்டும், ஆனால் சமையலறையில் முடங்கி கிடக்கட்டும் என்று நினைத்தது ஒரு காலம். சமையலறையில் முடங்கி கிடக்க பிறந்தவர்கள் அல்ல நாங்கள், இந்த நாடாள உலகாள பிறந்தவர்கள் என்று இன்றைய சமுதாய நிலையை நாங்கள் அடைய அப்பப்பா எத்தனை போராட்டம், எத்தனை தலைவர்களின் விடாமுயற்சி. ஆனால் இன்றும் வேலை பார்க்கும் இடத்திலே ஒரே தகுதிக்கான வேலைக்கு ஆண்களுக்கு அதிக சம்பளம். திருமணம் என்ற பேச்செடுத்தாலே ஆணை விட பெண் குறைவாகத்தான் படித்திருக்க வேண்டும், குறைவான வயதானவளாகத்தான் இருக்க வேண்டும் என்ற சமுதாய கண்ணோட்டம். L G B T Q என்ற பாலியல் முறையை உலக அளவில் பேசினாலும் ஒரு பெண் தைரியமாக முன்வந்து இதுதான் நான் என்று தன்னை அடையாளப்படுத்தினால் அவளை அவமானப்படுத்தும் சமுதாயம். இப்படி பெண் அடிமைத்தனம் மாறு வேடத்திலே நமக்கிடையேதானே நடமாடிக்கொண்டிருக்கிறது. நம் இந்திய திருநாட்டில் மணிப்பூர் என்னும் மாநிலத்திலே இனப்பிரிவினையை காரணம் காட்டி இரண்டு பெண்கள் அவமானப்படுத்தப்பட்டார்கள். யார் கொடுத்தாள் ஆண்களுக்கு இந்த தைரியத்தை? உலக மொழிகள் அனைத்திலும் அத்தனை கெட்ட வார்த்தைகளையும் பெண்களை மையப்படுத்தியே வைத்திருக்கிறார்களே, அதை மாற்றுங்கள், ஒத்துக்கொள்கிறேன், பெண் விடுதலை கிடைத்து விட்டதென்று.
ஒரு பெண் பாலியல் வன்மைக்கு ஆளானால் அது பச்சிளம் பிள்ளையாக இருந்தால் கூட அதற்கு காரணம் அன்று அவள் அணிந்திருந்த ஆடைதான் என்று வெட்கமில்லாமல் பேசுகிறார்களே, அந்த சமுதாயத்தை மாற்றுங்கள், ஒத்துக்கொள்கிறேன், பெண் சுதந்திரம் கிடைத்து விட்டதென்று. பெயரளவில் பெண் சுதந்திரம் நம்மோடு போகட்டும், வரும் தலைமுறையினராவது முழு பெண் சுதந்திரம் பெற்று வாழட்டும். நன்றி, வணக்கம்.